ஆ நண்பர் அருமையான வாய்ஸ் மெசேஜ் இல்லை சார். உங்கள் பேர் கொடுங்க, இதில் தெரியல, உங்கள் பேர் தெரியல, சாரி. பேர் சொன்னீங்கன்னா நான் பேர் சொல்லிட்டு இந்த மெசேஜ் உங்களுக்கு தான் அப்படின்னு நான் பேசுவேன். நீங்கள் கொடுத்துருக்குற அந்த விஷயம் வந்து ஒரு உண்மையான எதிர்பார்ப்பான ஒரு கேள்வி தான், நல்ல கேள்வி தான் அது. இதில் முக்கியமாக தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, காசி ராமேஸ்வரம் இல்லை சார், நம்ம ஊரில் இருக்கிற குளத்தங்கரையில் இருக்கிற இடங்களையே நம்ம கொடுத்தாலும் அந்த சமஸ்கிருத வார்த்தைங்கிறது என்ன அப்படின்னா, அது வந்து தமிழில் நமக்கு தெரியும் அது என்னன்ற. அதாவது இந்த செய்யக்கூடிய இந்த பூஜை புனஸ்காரங்கள் இந்த விஷயம் வந்து இன்னாருக்கு இன்னாரா இருந்தவங்களுடைய மகனோ மகளோக்கு போய் சேரட்டும் அப்படின்னு கடவுளிடத்துல சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள் தான். தமிழ்லையும் சொல்லலாம் அது. அந்த மாதிரி இருக்கும்போது வந்து அதை உள்ளா அர்த்தத்தோட அவங்க உள் உணர்வோட இந்த ஆத்மாக்கு இந்த குடும்பத்துக்கு நம்ம செய்கிறோன்னு ஆத்மார்த்தமாக அவங்க செய்யணும். அந்த ஐயருங்க, அந்த செய்கிறவங்க செஞ்சாங்கனாலே அது போதும். ஆனால் நம்ம அந்த எதிரில் உட்காந்துருக்கோம் பார்த்தீங்களா, இவன் சொல்கிறத நம்ம திருப்பி சொல்கிறோம்னாக்கா அந்த வார்த்தை உச்சரிப்பு நமக்கு சரியில்லைன்னாலும் நம்ம மனசில் ஆத்மார்த்தமாக வந்து நம்ம உறவுகளுக்குத்தான் அந்த உருவத்தில் அந்த அவங்க உருவத்தை நம்ம மனக்கண்ணில் நிறுத்திக்கிட்டு அவன் சொல்கிறதெல்லாம் ஏதோ நமக்கு வாயில் வர்றதை சொல்லிட்டு அதை செஞ்சு அந்த பிண்டத்தை கரைக்கிறோம். ஆனால் எதிரில் உட்கார்ந்துருக்கிற அந்த சாங்கியம் செய்யக்கூடியவன் ஆத்மார்த்தமாக அந்த மந்திரத்தை உச்சரித்து செய்தால் அது போகும். நம்ம உச்சரித்து போகணுங்கிற அவசியம் இல்லை. இதை என்னுடைய கட்டுரையிலே நான் எழுதியிருக்கிறேன். நான் ஆன்மாக்கள் வழிபாடு அப்படின்றது கொஞ்சம் விரிவாகவே நான் எழுதியிருக்கிறேன். இது உண்மை, இது சாஸ்திரங்கள்லையும் கொடுக்கப்பட்டது, ஆன்மாக்களே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சில மீடியம்லாம் நாங்கள் கூப்பிட்டு ஒரு சில ஆன்மாக்களை கூப்பிட்டு பேசும்போது வந்து நீங்கள் கொடுத்த நாங்கள் கொடுத்த தர்ப்பணங்கள் அர்ப்பணங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்துச்சா, இன்றைக்கெல்லாம் அது செஞ்சோமே, திதியில் செஞ்சோமே அப்படிங்கும்போது எங்களுக்கு வரவில்லை. ஏன் வரலை அப்படிங்கும்போது அந்த உச்சரித்த மந்திரத்தை சொல்லக்கூடிய ஐயரின் சிந்தனைகள் வேற இடத்துல இருக்குது. அடுத்த இது எங்கே போகலாம், அடுத்து வீட்டில் இது வாங்கிட்டு வர சொன்னாங்களா, அது வாங்கிட்டு சொன்னாங்களா, இவ்வளோ கலெக்ஷன் ஆகிருக்குது, இதை முடிச்சுட்டு சீக்கிரம் போகலாம், வேறு இயந்திரகதியாக அவங்க வந்து பேசி இருக்கிறாங்கங்கிறதான் சிந்தனை இங்கே இல்லாமல் வேறு இடத்துல இருக்கும்போது அந்த உச்சார மந்திரத்தின் அதிர்வலைகள் வந்து அந்த ஆன்மாக்களை போய் சேரலை. ஆனால் அதனால தான் அவங்க வந்து திருப்தி அடையாத நிலையில் இருக்கிறேன்னு சொல்லும்போது எங்களுக்கே அதிர்ச்சியாக இருந்தது. இதை தான் நானும் எழுதியிருக்கிறேன், வலியுறுத்தி எழுதியிருக்கிறேன். நீங்கள் கேட்ட கேள்வி அருமையான கேள்வி. முதல் கேள்விக்கே நான் பதில் கொடுத்துருக்கிறேன். உங்கள் பேர் என்னென்னு சொன்னீங்கன்னாக்கா நான் அதை வச்சு உங்களுக்காக நான் பேசலாம். நன்றி, நன்றி.